AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வந்து சனி வக்கர பெயர்ச்சி, vakram அப்படின்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. vakram அப்படின்னாலே இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் வந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனையோ இல்லை மனசுல பிரச்சனை அப்படின்னாலோ அப்படியே சோர்ந்து போய் உட்காருவாங்க. என்ன அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயல்புக்கு மாறிய நிலை. அப்ப சனி பகவான் வந்து வக்கர பெயர்ச்சியின் போது அவருடைய குணாதிசயங்கள்ல இருந்து மாறுபட்டு செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் வந்து பொதுவாகவே நீதிக்காரகன், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கெடுபலன்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். தாமதம், தடைகள், கடின உழைப்பையும் அவரு தான் குறிப்பார். அப்ப வக்கர காலத்துல அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், ஒரு சிலருக்கு சாதகமான பலனையும் கொடுப்பாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி இருக்கும் இடம் அதனுடைய தொடர்புகளை பொறுத்து தான் வக்கர பலன்களுடைய தாக்கமும் இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் vakram பெற்று மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது எண்பத்தி மூன்று நாட்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது ஐம்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கறத தான் நாம விரிவாவே தெரிஞ்சுக்க போறோம். மகர ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிநாதன் சனி பகவான் வக்ரகதியில போக போறாரு நூத்தி முப்பத்தி எட்டு நாள். இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாளும் மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா, பாதகமாக இருக்க போகுதா, என்னென்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போறோம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியும் அவர் தான், ரெண்டாம் இடத்துக்குரியவரும் சனி பகவான் தான். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கும் அதிபதி சனி பகவான். தற்சமயம் பார்த்தோம்னா மூணாயிரம்னு சொல்லக்கூடிய முயற்சிகள் ஸ்தானத்தில் வக்கரமாக போறாரு ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி. மந்தமாக இருக்கக்கூடிய சனி அப்படியே சுறுசுறுப்பாக மாற போறாரு. மந்தமாக இருந்துட்டு வந்த விஷயங்கள் இனி சுறுசுறுப்பாக நடக்கும். ஏழரை சனி அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாகவே விலகிருச்சு. அப்போ ஏழரை வருடங்களாக தடைப்பட்டிருந்த விஷயங்கள் அனைத்துமே இனிமேல் வேகமாக நடக்க தொடங்கும். சனி பகவான் வக்ரகதியில இருக்கும் பொழுது தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குடும்ப ரீதியான பிரச்சனைகள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் எல்லாமே வரலாம். பழைய நீங்கள் கொடுத்திருந்த பணம் வருவதில் சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது இருக்கும் இந்த வக்ர காலகட்டத்தில். vakram அப்படின்னாலே தன்னுடைய இயல்புக்கு மாறான நிலை. இப்போ என்ன விஷயத்தை உங்களுக்கு செய்துக்கிட்டு இருக்கிறாரோ சனி பகவான் அதை அப்படியே திருப்பி கொடுப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் எந்த விஷயத்தை செய்ய முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த விஷயத்தை கையில் எடுத்து வெற்றியடையக்கூடிய கா அற்புதமான காலகட்டமாக இந்த சனி வக்ர காலகட்டம் அப்படிங்கிறது கிடைக்கும். நான் எவ்வளவு உழைச்சாலும் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல, எங் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க மேலதிகாரிகள், நான் சொல்கிற கருத்துக்களை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்துக்குவாங்க. உங்களுடைய கருத்துகளுக்கும் உங்களுக்கும் முக்கியத்துவம் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. உங்களுடைய முடிவுகளில் தெளிவு அப்படிங்கிறது இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பிடிவாத குணத்தை மட்டும் சற்று தளர்த்திக்கிறது நல்லது. மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமேல் ஓரளவு அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்து வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய மனம் அப்படிங்கிறது சிறப்பாக செயல்பட போகுது. இதுவரைக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். குடும்பத்துக்குள்ளேயும் வெளிவட்டாரத்துக்குள்ளேயும் அரசியல் ரீதியாகவும் தொழில் சம்பந்தமாகவும் மனம் சம்பந்தமாகவும் புத்தி சம்பந்தமாகவும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. உங்களுடைய சுய கௌரவம் அப்படிங்கிறது மேலோகும். உங்களுடைய தனித்திறமைகளை நீங்கள் வெளிக்கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் யார் அப்படின்னு வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். அதுவும் ஊடகத்துறை பேச்சாற்றல் கொண்டவர்களுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களை நான்கு பேர் பார்த்து வியக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது மெது மெதுவாக குறைய போகுது. ரெண்டாம் அதிபதியும் சனி பகவானாக இருக்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருந்ததால் குடும்பத்தில் சில பாதிப்புகள், குழப்பங்கள், உறவுகளுக்கு இடையே பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மை அப்படிங்கிறது இருந்திருக்கும். இதுவரைக்கும் அண்ணன் தம்பிகளுக்குள்ள, மாமன் மச்சாளுக்குள்ள, தாய் தந்தையர்களுக்குள்ள இப்படி சொல்லவே முடியாது, ஒரு அடுத்தடுத்து பிரச்சனை அப்படிங்கிறது வந்துக்கிட்டு இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பரிபூர்ணமாக அதிலிருந்து வெளிவர போறீங்க. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவீங்க. கணவனாக இருந்தால் மனைவியை புரிஞ்சுக்குவாங்க, மனைவியாக இருந்தால் கணவனை புரிஞ்சுக்குவாங்க. ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் ராகுவும் இருக்கிறாரு. அப்போ பிரம்மாண்டமான தன்மையை உண்டாக்குவார். குடும்பத்துக்குள்ள குடும்பத்துக்குள்ளேயும் சரி, மற்ற விஷயத்துலையும் சரி பிரம்மாண்டத்தை உருவாக்கி உங்களுடைய ஆசைகளை தூண்டுவார். அப்போ ஆசைகளுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. மகர ராசிக்காரர்கள் சிலர்லாம் பெரிய முதலீடு அப்படிங்கிறத போடும் பொழுது கொஞ்சம் யோசித்து செய்கிறது தான் நல்லது. மகர ராசிக்காரர்கள் குடும்பத்துக்குள்ள மூன்றாம் நபரோட குறுக்கீடு இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருக்காது. தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணம், குறிக்கோள், செயல், சிந்தனை அனைத்துமே அந்த செயலை கொண்டு மட்டும்தான் இருக்கும். உங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது வேற எங்கேயுமே போகாது. பயணத்தினால உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு முறை வெளியூர் உங்களுடைய தொழில் மூலமாக போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான முக்கியத்துவம், அதற்குண்டான லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் மூலமாக உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது தேடி வரும். கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப பூர்வ புண்ணியத்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அத்தனை பலன்களும் கிடைக்கும். பூர்வீக சொத்தை இது வரைக்கும் பிரிச்சுக்கல அப்படின்னா இனிமேல் பாகப்பிரிவினை அப்படிங்கிறத செய்துக்கலாம். எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமாக செய்து கொள்ளுறதுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கறதால குழந்தை பாக்கியத்தில் இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்கும். அதுவும் அக்டோபர் மாதத்துல நிச்சயமா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுவரைக்கும் பதவி உயர்வுல இருந்துட்டு வந்த தடை, வேலையில இருந்துட்டு வந்த தடை, தொழில இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்க போகுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வேலையிலையும் சரி தொழிலையும் சரி மாற்றத்தை கொண்டு வர போறீங்க. இந்த காலகட்டத்தில் தந்தையோடு இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு, தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனை, தந்தையோடு ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், இது எல்லாமே வரப்போகுது. மருத்துவ செலவு அப்படிங்கிறது தந்தைக்கும் அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க. என்ன பிரச்சனைனே தெரிஞ்சிருக்காது, அதற்காக அதிகளவு செலவு பண்ணியிருப்பீங்க. அது குணமடைஞ்சிருக்காது. உங்களுக்கு சீக்கிரமாக உடல்நிலையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். தந்தையால் உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது இருக்கும். ஆராய்ச்சித்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கண்டுபிடிப்புகள்ல இருந்துட்டு வந்த தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய கண்டுபிடிப்புக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும், வெளிநாடு வேலை வாய்ப்பும், வெளிநாட்டில் தொழில் தொடங்குவதிலையும், வெளிநாட்டில் போய் நான் செட்டில் ஆகணும், அந்த நாட்டோட குடியுரிமை கிடைக்கணும்னு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டம் சிறப்பாக இருக்குது. உயர்கல்வியை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் உங்களுடைய கல்வியில் மட்டும் நாட்டத்தை செலுத்துங்க. கவனச்சிதறல் அப்படிங்கிறது வேண்டாம். தேவையில்லாத பொழுதுபோக்குகள்லையும் தேவையில்லாத விளையாட்டுகள்லையும் உங்களுடைய ஆர்வத்தை செலுத்தாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய லட்சியம், உங்களுடைய கனவை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கணும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு வலிமையாக இருக்கிறாருங்கிறபோது நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சனி பகவானால் உங்களுக்கு பல விதத்திலையும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வக்கர காலகட்டத்தில் தொழில் மூலமாகவும் பயணத்தின் மூலமாகவும் வேலை மாற்றத்தின் மூலமாகவும் நன்மைகள் அதிகம் கிடைக்கும். உங்களுக்கு மனதில் இருந்துட்டு வந்த சோர்வு அப்படிங்கிறது நீங்கும். சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க.